நவகிரகங்களின் ராஜாவாக கருதப்படுபவர் சூரியன். சூரிய பகவான் மாதம் தோறும் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். தற்போது சிம்மத்தில் உள்ள சூரிய பகவான் வரும் செப்டம்பர் மாதம் பதினேழாம் திகதி அன்று கன்னி ராசிக்கு மாறுகிறார். சூரிய பகவான் கன்னி ராசியில் சஞ்சரிப்பதால் அதிர்ஷ்டம் பெறப்போகும் ஏழு ராசிகள் குறித்து பார்க்கலாம். மேஷம். தைரியம், வீரியத்தோடு செயல்படுவீர்கள். அரசாங்கம், அரசு பதவிகள் மூலம் ஆதாயங்களை தரும். பிள்ளைகளின் முன்னேற்றத்திற்கான முதலீடுகளை செய்வீர்கள். பணவரவு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். ரிஷபம். பொறுப்பான பதவிகளில் இருப்பவர்கள் வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். லாபங்கள் அதிகரித்து செல்வம் சேர்க்கும் காலமாக இது இருக்கும். மிதுனம். அற்புதங்கள் ஏற்பட்டாலும் கவனமாக இருப்பது அவசியம். குரு பார்வையில் கௌரவம், புகழ், சுகம், விருத்திகள் உண்டாகும். கடகம். பணவரவு அதிகரிக்கும். சொல்லுக்கு மரியாதை கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். சமூகத்தில் பாராட்டுக்களை பெறுவீர்கள். சிம்மம். தனம், வாக்கு, குடும்பம் செழிக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் தீரும். நீண்ட காலமாக வராமல் இருந்த பணவரவுகள் கிடைக்கும். பங்குச்சந்தை மூலம் லாபம் கிடைக்கும். விருச்சிகம். நிறைய புதிய முயற்சிகளை எடுப்பீர்கள். உத்வேகத்துடன் உழைத்தால் வெற்றிகள் கிடைக்கும். அதிக லாபங்கள் கிடைக்கும். அரசு ஊழியர்கள், அரசுடன் இணைந்து தொழில் செய்பவர்கள் சிறப்பான பணவரவை பார்ப்பீர்கள். தனுசு. நிறைய பணவரவு உண்டாகும். புதிய கடன்களை வாங்கி சொத்துக்களை வாங்குவீர்கள். உறவுகள் உடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவு செய்வீர்கள். வாழ்க்கையில் முன்னேற்றம் பெறும் வாய்ப்புகள் ஏற்படும்.